மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் செய்ய போகிற பயிற்சி மிக எளிமையான பயிற்சி. இந்த பயிற்சி அனைவரும் செய்யக்கூடிய பயிற்சி. நீங்கள் தரையில் அமர்ந்தும் செய்யலாம். தரையில் உட்கார முடியாதவங்க நாற்காலியில் உட்காந்துங்க, கட்டில் மேலே உட்காரலாம். எங்கே உங்களுக்கு சௌகரியமோ அங்கே உட்காருங்க. எந்த ஆசனம் உங்களுக்கு சௌகரியமாக இருக்கோ அந்த ஆசனாவில் ஃப்ரீயாக உட்காந்துங்க. இந்த பிரபஞ்சம் பஞ்ச பூதங்களால் இயங்குது. அந்த அடிப்படையில் தான் நம்ம உடலும் பஞ்ச பூதங்களால் இயக்கப்படுது. பஞ்சபூதங்கள் பாருங்க, நம்ம உடம்புலே இருக்குது. கட்டை விரல் பாருங்க, கட்டை விரல் நெருப்பு, ஆட்காட்டி விரல் காற்று, நடுவிரல் ஆகாயம், மோதிர விரல் நிலம், சுண்டு விரல் நீர். இந்த பஞ்ச பூதங்களால் தான் நம்ம உடம்பு இயங்குது. இந்த எளிமையான பயிற்சி இந்த பஞ்ச பூதங்களை ஊக்குவிச்சு நம்ம உடம்பு இன்னும் ஆரோக்கியமாக எல்லா உறுப்பும் இயக்க வைக்கிற பயிற்சி இது. பாருங்கள், இது நீங்கள் செய்யும்போது சந்தோஷமாக எப்படி வேணால் உட்காந்து செய்யலாம். பாருங்கள், ஆரம்பத்தில் இந்த சுண்டு விரல் இருக்குல்ல, மேலும் கீழே இப்படி அழுத்தணும். மேல் பக்கம் இப்படி கட்டை விரல் ஆட்கடல் அழுத்தணும், மேலே கீழே அழுத்தணும். பாருங்கள், மேலேயும் கீழே அழுத்துறேன். ஒவ்வொரு விரல் நுனி பக்கத்துலேயும் அழுத்துறேன். இன்னொரு முறை பாருங்கள், நுனியை அழுத்துறேன், அழுத்திட்டேன். இப்போ சைடில் அழுத்துறேன் பாருங்கள். இதை பாருங்கள், இந்த பக்கம் இந்த பக்கம் இப்படி அழுத்தணும். முதல்ல மேலேயும் கீழே அழுத்தணும், இப்போ சைடில் அழுத்தணும். இந்த மாதிரி மேலேயும் கீழேயும் 10 விரலிலையும் ஒரு 5 முறை செய்யுங்க. அதே மாதிரி சைடில் 10 விரலில் 5 5 முறை செய்யுங்க.
மேலேயும் கீழே 5 முறை, பக்கவாட்டில் 5 முறை செய்யுங்க. 5 5 முறை செஞ்சிட்டீங்க. அதுக்கப்புறம் எளிமையான பயிற்சி தான். இதனால் பாருங்கள், இதனுடைய பயன்கள் என்னன்னாக்கா, ஒற்றை தலைவலி போயிடும், வாயு தொல்லை நீங்கிடும், அனைத்து மூட்டு பிரச்சனையும் நீங்கிடும், உடம்புக்கு ரத்த ஓட்டம் துரிதமாக பாயும், மனசுக்கு சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் கொடுக்கும். ஏன்னா எல்லா உறுப்பும் இயங்குறதுனால, பஞ்சபூதங்களால் நமக்கு அனைத்து சக்தியும் கிடைக்கும். இப்போ நீங்கள் விரலை அழுத்திட்டீங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த 5 விரல் நுனியை வச்சுக்கின்னு பாருங்கள், அப்படி ஒரு 10 முறையோ 15 முறையோ செய்யுங்க. இப்படி செய்யுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு 10 முறை செஞ்சிங்க. அடுத்தது இந்த 5 விரலை கூப்பிக்கின்னு உள்ளங்கையில் அதாவது இப்படி செய்யும்போது கையில் இருக்கிற அனைத்து நரம்புகளுக்கும் நமக்கு பயிற்சி ஆகுது. அதனால் வந்து எல்லா பஞ்சபூதங்களுக்கும் நம்ம பயிற்சி கொடுத்த மாதிரி நம்ம உடம்புல சக்தியை கொண்டு வரோம். செஞ்சுட்டீங்க. இப்போ அடுத்தது இந்த முத்ரா வச்சுங்க. அது பாருங்கள், இந்த கையை கோத்துக்கணும். கோத்துக்கணும் இந்த ஆட்காட்டி ரெண்டு முனையை ஒன்று சேர்த்துக்கணும், கட்டவல் நுனியை ஒன்றாக்கணும். இந்த முத்ரா பேர் வந்து சூஷ்மன கிரிய யோக முத்ரா. சூஷ்மன கிரிய யோக முத்திரை. இதை நீங்கள் வச்சுக்கின்னு அப்படியே கண்ணை மூடின்னு உட்காருங்க. இது உட்காரும்போது நீங்கள் இந்த பயிற்சி செய்யும்போது எந்த பயிற்சியுமே வந்து ஒரு சில பயிற்சிலாம் இப்போ நீங்கள் இந்த விரலை அழுத்துறீங்க, அழுத்தும் போதே நீங்கள் கண்ணை மூடிக்கின்னு, கண்ணை மூடுங்கன்னா நம்ம மனசு ஒருநிலைப்பட்டு நம்ம கவனம் பூரா இந்த விரல் மேலே போகும். இந்த பயிற்சி மேலே போகும்போது நமக்கு என்னென்னா நிறைய நமக்கு பயன் கிடைக்கும். நம்ம மைண்டும் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக நமக்கு அதில் இருக்கும். நம்ம கண்ணை திறந்து செய்யும்போது நமக்கு கவன சிதறல் உண்டாகும். ஆனால் அப்படி செய்யும்போதே கையை கண்ணை மூடிக்கின்னு செய்யுங்க.
இல்லை உங்களுக்கு டிவி பார்க்கணும், பேசணும்னாலும் செய்யுங்க, பரவாயில்ல. ஆனால் கண்ணை மூடின்னு செய்யும்போது அதிக பயன்கள் கிடைக்கும். அதுக்காக செய்யாமல் விட்டுறாதீங்க. டிவி பார்க்கணுமே பேசணுமேனா செச்சிக்கினே இதை செய்யுங்க, பார்த்துக்கினே செய்யலாம். ஆனால் இது வந்து பாருங்கள், இந்த சுஷ்மன கிரிய யோக முத்திரை. இந்த முத்திரை பண்ணும்போது நம்ம உடம்பே வந்து ரத்த ஓட்டம் துரிதமாக பாயும். இந்த முத்திரையில் நீங்கள் உட்காரும்போது, அதாவது நம்ம உடம்பே வந்து உங்களுக்கு கொஞ்சம் உஷ்ணமாகறத நீங்கள் உணர்வீங்க. ஏன்னா ரத்த ஓட்டம் துரிதமாக பாயறதுனால உடம்பு நமக்கு கொஞ்சம் உஷ்ணமாகிற மாதிரி தெரியும். இது செய்யும்போது நீங்கள் அப்படியே கண்ணை மூடின்னு உட்காருங்க. இந்த 5 விரல் சேர்த்துக்கணும். இந்த பாருங்கள், இப்படி வச்சுக்கணும். இதுதான் சுஷ்மனக்கிரிய யோகா முத்திரை. இந்த முறை உங்களுக்கு வந்து உடம்பு கொஞ்சம் ஹீட் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் அதான் வந்து நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி கண்ணை மூடின்னு உட்காருங்க. இது செய்யும்போது நீங்கள் செச்ச உடனே உங்களுக்கு அதனுடைய மாற்றம் தெரியும். நீங்கள் இதில் ஆரம்பத்தில் உட்காரும்போது தான் உங்களுக்கு வந்து இடுப்பு வலிக்குது, கால் வலிக்குது, முதுகு வலி, அதாவது உட்கார முடியலன்னு தெரியும். ஆனால் நீங்கள் ஒரு 5 நிமிஷம் உட்காந்து பழகிட்டீங்கனாக்கா 40 நிமிடம் உட்காருவீங்க. அப்போ வந்து உங்களுக்கு இடுப்பு வலி தெரியாது, பேக் பெயின் தெரியாது, கால் வலி தெரியாது, எந்த ஆசனம் உட்காந்துக்கிறீங்க தெரியாது, ஒன்றுமே தெரியாது. ஏன்னா நீங்கள் ஆரம்பத்தில் உட்காரும்போது அதே மாதிரி எவ்வளோ வேர்வை வந்தாலும் தெரியாது. எவ்வளோ நமக்கு உடம்புல வேர்வை வந்தாலும் உங்களுக்கு தெரியாது. ஆரம்பத்தில் உங்களுக்கு ஒரு வாரம் 10 நாள் காலை வலிக்குது, முதுகு வலிக்குது, உட்கார முடியல அப்படின்ற மாதிரி ஆகிடும். நீங்கள் உங்களை மறந்துட்டீங்கனாக்கா ஒரு 20 நிமிடம் 30 நிமிடம் உட்காந்துனாக்கா உங்களுக்கு எங்கே வலி தெரியாது, வியர்வை தெரியாது, ஒன்றுமே தெரியாது. அதுக்கப்புறம் நீங்கள் காலை நீட்டி கொஞ்சம் அப்படியே இது பண்ணி ஒரு லைட்டாக மசாஜ் மாதிரி பண்ணி விட்டு எழுந்துருங்க.
முடிஞ்ச வரைக்கும் இந்த பயிற்சி நீங்கள், ஏன்னா எளிமையான பயிற்சி தான். ஏன்னா உங்கள் விருப்பப்படி எப்படி வேணாலும் உட்காரலாம், எங்கே வேணாலும் உட்காரலாம். ஆனால் இந்த முத்திரை பயன்படுத்தும் போது கொஞ்சம் நேராக உட்காருங்க. ஏன்னா நேராக உட்காரும்போது நமக்கு என்ன ஆகுனாக்கா பிளட் சர்க்குலேஷன் உடம்பு ஃபுல்லாக நமக்கு பரவுறதுனால எல்லா உறுப்பும் சுருங்காமல், அது எப்படி உட்காந்தா என்ன ஆகிடும், எல்லா உறுப்பும் சுருங்கி இருக்கும். நேராக உட்காரும்போது எல்லா உறுப்பும் அது இடத்துல சுதந்திரமாக ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ என்ன, நமக்கு பிளட் சர்க்குலேஷன் நமக்கு உடம்பு ஃபுல்லாக பரவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நமக்கு என்ன ஆகிடும், குனிஞ்சு உட்காரும்போது நீங்கள் வலிக்கிற மாதிரி இருக்கும், இங்கே வலிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் இந்த சமயத்தில் மட்டும் நிமிர்ந்து உட்காந்துங்க, ஸ்ட்ரைட்டாக உட்காந்துங்க. 40 நிமிடம் செஞ்சால் நல்ல பலன் கிடைக்கும். டைம் இல்லாதவங்க உங்கள் டைம் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் அதனுடைய பலனை நீங்கள் உங்களுக்கு தெரிய வரும். செஞ்ச அப்புறம் உடம்பே அந்த ஒரு புத்துணர்ச்சி ஆனந்தமாக இருக்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா நம்ம இப்படி பண்ணும்போதெல்லாம் வந்து நமக்கு இந்த எல்லாமே வர்ம பாயிண்ட் எல்லாமே, அதாவது எல்லாமே வந்து நமக்கு வந்து பஞ்சபூதங்களை வந்து நமக்கு இயங்கிறதுனால உடம்பே ஆனந்தமாகிடும். அதனால் வந்து எல்லாம் செஞ்சீங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோ எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். எல்லா வீடியோ லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.